ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தவெக கட்சியில் சேரதுக்கு ஒரு கட்சி மறுத்து விட்டதாக சொல்லப்படுது. அது எந்த கட்சி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் இரண்டு கட்சிக்கு தான் போட்டி, ஒன்று டிவிகே இன்னொன்று டிஎம்கே அப்படிங்கிற முழக்கத்தோட தளபதி அவர்கள் கட்சியில் இறங்கியிருக்காரு. தளபதி அவர்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. அதே போல் தளபதி அவர்கள் அரசியலில் இறங்குனதால அரசியல் களத்தில் பெரும் மாற்றம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. தளபதி சரியான கூட்டணி அமைச்சார் அப்படின்னா அரசியல் களத்தில் தளபதிக்கு தான் வெற்றி, அதில் சந்தேகமே இல்லை. ஸோ கூட்டணி அமைக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு தளபதிக்கும் நல்லாவே தெரியும். திமுக கட்சியில் 10 வருஷத்துக்கும் மேலாக காங்கிரஸ் கூட்டணி இருக்காங்க. ஆனால் காங்கிரஸ் தற்போது தவெக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரதாகவும் சொல்லப்படுது. அதே போல் அதிமுகல இருந்து ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரனும் வெளியே வந்துட்டாங்க. இவங்களும் தவெக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல பாமக மற்றும் தேமுதிக தவெக கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலையும் இருக்கு. ஆனால் இந்த இரண்டு கட்சிகளும் தவெக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு பெரிய சிக்கல் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அது என்னன்னா, பாமக அவர்கள் பெரிய அளவில் தொகுதிகள் வேணும் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இவங்களுக்கு வாக்கு வங்கி அதிகமாக இருக்கு, அந்த ஒரு நம்பிக்கையிலையும் அவங்க இருக்காங்க. அதே போல் அன்புமணி ராமதாஸை முதலமைச்சராக பார்க்கணும்னு பாமக தொண்டர்கள் ஆசைப்படுறாங்க. ஆனால் தாவேக்கால விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் என அறிவிக்கப்பட்டு அதற்கான பணிகளும் நடந்துட்டு இருக்கு.
ஸோ தவெக கூட பாமக கூட்டணி வைக்க வாய்ப்பு இல்லைங்கிறது தெரியுது.